வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணாவது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா ரொம்ப உபயோகமானது தான். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தரும் பெரியவர் அப்படின்ற தலைப்பு தான். இங்கே ஆந்திராவில் தான் இன்றைக்கி போயிருந்தேன். என்னோடய நண்பர் ஒருத்தரை கூப்பிட்டு போயிருந்தேன். பத்து வருஷமாக குழந்தைங்க இல்லை அவருக்கு, கூப்பிட்டு போயிருந்தேன். அதை பற்றி அங்கேயே வீடியோவில் பேசியிருப்பேன். கண்டிப்பாக இது உபயோகமாக தான் இருக்கும். அதாவது செல்வத்திலே பெரிய செல்வம் பிள்ளை செல்வம்னு சொல்லுவாங்க. பல கோடி இருந்து புரோஜனம் இல்லை, குழந்தைங்க இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்கள இன்சல்ட் பண்ணுறதுக்காக இல்லை. எவ்வளோ பணம் வந்து என்ன பண்ணுறதுப்பா, பிள்ளைங்க இல்லையம்பாங்க. ஆம்பளை இல்லைன்னா ஆண் வாரிசு இல்லையா அப்படிம்பாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அவசியம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து குழந்தைங்க இருக்கணும். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு இந்த பதிவு பாருங்கள். அட்ரஸ்ஸு, ரூட்டு எல்லாமே சொல்கிறேன். ஃபீஸ் இல்லை, ஃப்ரீ தான். ஆந்திரா தான், நான் இருக்கிற ஏரியாவில் தான். இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு உபயோகத்து உபயோகமாக தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு, உங்களுக்கு அது மாதிரி இல்லைனாலும் உங்களுக்கு எல்லா பிள்ளைகளோடு இருந்தாலும் சரி, பிள்ளைங்க இல்லாதவங்களுக்கு யாருக்கா ஹெல்ப் பண்ணுங்கள், புண்ணியம் கிடைக்கும். இப்போ நான் வந்து வாலண்டியாக அவரை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போனேன். அதே மாதிரி குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விட்டு பேச வைங்க, வர வைங்க. எங்கேயோ ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக கிளிக் ஆகிடும். இந்த பாருங்கள், பதிவு பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவம். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை பத்து வருஷமாக. அவர் வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தேன் ஆந்திராவில். இந்த மாதிரி இந்த தாத்தி தாத்தா பாட்டி இருக்கிற இடத்துக்கு தான். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டைம் இவங்களை நான் ஒரு இடத்துல மீட் பண்ணேன். மீட் பண்ணிட்டு நம்பர்லாம் அவர்கிட்ட வாங்கிக்கிட்டேன். நிறையா பேர்த்துக்கு மருந்து கொடுக்குறாங்க. ஒரே ஒரு வேலை தான். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு அவசியம் இந்த பதிவு தே தேவைப்படும். நான் ஃபோன் நம்பரோடு அந்த ரூட்லாம் சொல்கிறேன், நீங்கள் வந்து உபயோகம் பண்ணுங்கள். எந்த ரூட்டில் எப்போ யாருக்கு எப்படி குழந்தை
అదృష్టం.
పిల్లలు పుట్టినారు.
பிறக்குங்கிறது சொல்ல முடியாது.
ఎందరికి ఇచ్చిండారు ఇప్పుడు మీ అనుభవంలో?
మళ్ళీ ఈ ఊర్లో ఒక పాప.
அவங்க வாய்ஸ்லேயே பேசுனதை கேட்டிருப்பீங்க தெலுங்கில். எ எத்தனை பேர்த்துக்கு குழந்தை பிறந்திருக்கு இது மாதிரி மருந்து கொடுத்தோன்னா இருபது பேர்த்துக்கு அந்த பெரிய சொல்ல சுற்று பக்கங்கிற கிராமத்துக்கெலாம். இந்த ஊர்லேயே ஒருத்தருக்கு மூணு ஒரு குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக வந்து மருந்து கொடுத்து தலை தான் ஆக்கு பசுறு, அதாவது ஒரு மூலிகை தலை வந்து மூணு குழந்தைங்க இருக்குதான் அவருக்கு. இவருக்கும் மூணு பசங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கும் எல்லாம் பேரம்பேத்தி எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இவர் நான் ஃபஸ்ட்டு இவரோட ரூட் சொல்கிறேன் பாருங்கள். இவர் பேர் நரசிம்மலு. இது எங்கே வரணும்னா பழமநீர் வரணும். எங்கேருந்து வரணும்னா தமிழ்நாட்டிலேருந்து கிருஷ்ணகிரி, குப்பம், பழமநீருன்ற இடத்துக்கு வந்து இறங்கிக்கணும். இப்படி ஒரு ரூட்டு. நீங்கள் வேறு வேலூர்லேருந்து வரணும்னா வேலூர், சித்தூர், பழமநீருன்ற வந்து இடத்துக்கு வந்து இறங்கிக்கணும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு ரெண்டு. பெங்களூர்லேருந்து வந்தாலும் நேராக பழமநீருங்கிற இடத்துக்கு வந்து இறங்கிக்கணும். அங்கேருந்து பெங்களூர் ரூட்டில் ஒரு மூணு கிலோமீட்டர் போனால் ஒரு பைபாஸ் வருது, அந்த ஃப்ளோயர். அந்த பைபாஸ்லேருந்து வடக்கு பக்கம் போனால் திருப்பதி, நேராக போனால் பெங்களூரு. லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன சின்ன ரோடு, தார் ரோடு போகுது. அங்கே போனால் ஒரு மூணு கிலோமீட்டரில் குறுக்குப்பள்ளி. அவர் பேர் நரசிம்மலு. ஃபோன் நம்பர் சொல்கிறேன், nine one double zero double eight one double six two. தமிழில் சொல்கிறேன் பாருங்கள், ஒம்பது ஒன்று ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு ஒன்று ஆறு ஆறு ரெண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிங்க. நேராக வர மாதிரி இருந்தாலும் இந்த ரூட் சொல்லிட்டேன். ஓ அதாவது எப்படி பைத்து பத்தியம் எதுவும் இல்லையா. அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது வீட்டுக்கு தூரமாக வராங்க இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வரணுமா. ஒய்ஃப் வந்து வீட்டுக்கு தூரமான உடனே குளிக்கக்கூடாதான், நேராக கூப்பிட்டு வந்துடணுமா, அன்னைக்கே வரணுமா. தூரம் அன்னைக்கு அன்னைக்கே என்ன இருந்தாலும் உடனே கிளம்பி வந்துடணும், குளிக்காமல் கூப்பிட்டு வரணுமா. கூப்பிட்டு வந்தால் இவர் வந்து ஒரு வேளை மட்டும் அவங்க ஒய்ஃபுக்கு அந்த ஃபோன் பண்ணி சொல்லிடணும், அது மாதிரி வரேங்க அப்படின்னு சொன்னால் அந்த தலை ரெடி பண்ணி வைப்பாரான். ஒரு கோழி குண்டு சோட்டு தான் நினைக்கிறேன், ஒரு உருண்டை கொடுக்குறாரு கொடுக்குறாராம். அதை வந்து ஒரு வேளை மட்டும் முழுங்கினா போதுமா, அடுத்த மாதமே வந்து கர்ப்பமாகுமா. ஒரு வேளை ஆகலை அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதமும் வரணுமா, இதே மாதிரி தான். ஆனால் இங்கே மருந்து சாப்பிட்டு போய் குளிச்சிக்கணுமா. அடுத்த மாதம் இதே மாதிரி தான் மென்சஸ் ஆன உடனே வரணுமா. ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து மூணு மாதம் கொடுக்குற, ஒரு வேளை ஆகலைன்னா தொடர்ந்து மூணு மாதம் கொடுத்தா கண்டிப்பாக ஆகலாம். இருபது பேர்த்துக்கு இந்த அக்கம் பக்கத்து கிராமத்தெல்லாம் குழந்தை பிறந்துக்குது, ஆந்திரா தான். இதை வந்து உபயோகம் பண்ணுங்கள், குழந்தை இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி போயின்னு பார்த்த உடனே இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். கடவுளுக்கு சமமான ஒரு அவர் ஒரு ரூபா கூட காசு வாங்குறது இல்லையா. அப்புறம் சொன்னார், குழந்தை பிறந்த வாட்டி அது உங்கள் அதிர்ஷ்டம், உங்கள் விருப்பம் அப்படின்றார். குழந்தை பிறந்த வாட்டி வந்து யாராவது வந்து விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்களாம். அதனால் வந்து இதை உபயோகம் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒன்றே ஒன்று, கொள்ளு சாப்பிடக்கூடாதான். அந்த மாதிரி இந்த மருந்து சாப்பிட்டு வாட்டி ஒரே வைத்தியம் தான், ரொம்ப ஈஸியானது. எத்தனையோ பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, எத்தனையோ பெரிய புண்ணியம் இல்லையா, அது ஒரு கடவுளுக்கு சமமான ஒரு ஒரு ரொம்ப அப்பாவி இப்போ மாதிரி பணத்துக்கு ஆசைப்படாத ஒரு. இந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு வேறவங்களுக்கும் சொல்லுங்கள், குழந்தை இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இதை சொல்லி பண்ணுங்கள். ஒரு வேளை வைத்தியத்துக்கு அவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னா யாராலையும் முடியாததுக்குள்ளே இவர் நடந்திருக்குதுன்னு சொல்கிறாரு. நீங்கள் அக்கம் பக்கத்தில் வந்து விசாரிச்சுக்கிங்க. அந்த ஊரில் அவர் சொல்கிறாரு, இங்கே யார்கிட்ட வேணாலும் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்றாங்க, விசாரிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து இதை விசாரிச்சுக்கிட்டு இங்கே வந்து உபயோகம் பண்ணுங்க. நன்றி.
அதாவது சொசைட்டியில் நடக்கிறத சொல்கிறேன். குழந்தைங்க இல்லை அப்படின்னா முன்னாடியே நேரடியாக சொல்ல மாட்டாங்க, முன்னாடி விட்டு பின்னாடி சொல்லுவாங்க. அவங்களும் குழந்தைங்க இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சொசைட்டியில் ரொம்ப சொசைட்டிலனா அதை மக்கள் மத்தியில் வந்து சொந்த பந்தம் உறவுகள் நட்புகள் உள்ளத்தில் அப்படியே தலை குனிய வேண்டியிருக்கும், ரொம்ப அவமானமாக இருக்கும். அதனால் வந்து அவசியம் நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன். என் கிளாஸ்மேட் ஒருத்தருக்கு பதினஞ்சு வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருக்குது. எங்கள் உறவுக்காரங்களுக்கெல்லாம் அது மாதிரி நடந்திருக்குது. ரொம்ப செலவு பண்ணி போராடி டெஸ்ட் பேபிலாம் இது பண்ணுறாங்க. இங்கே வந்து நார்மலாகவே நடக்குது. இந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்து பண்ணுங்கள். இருபது பேர்த்துக்கு அது மாதிரி குழந்தை பண்ணுங்க, காசு வாங்குறதில்ல, புண்ணியம் கிடைக்கும், நீங்கள் கடவுளுக்கு சமம் அப்படின்னு அவர் சொன்னேன் நான். எனக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா யாரோ ஏதோ செஞ்ச ஒரு பாவம் புண்ணியத்துக்காக வந்து நம்மளுடைய முன்னேற்றம் தடைப்படும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி உதவி செய்யும்போது வந்து அதெல்லாம் அடிபட்டு நல்லது நடக்கும். இதுக்கு நிச்சயமாக உபயோகமாக தான் இருக்கும். இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விட்டு பலன் பெற வைங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.